வணக்கம் மோவின்.
வணக்கம் வணக்கம்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல விடயங்களை கதைச்சிருந்தார்.
அதுல இப்ப என்ன விஷயத்தை சொல்ல வரீங்க?
இப்ப நாங்க என்ன விஷயம் சொல்ல போறோம், இந்த வைத்தியசாலைகள் தொடர்பான இந்த தாதியர் பற்றாக்குறை, அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்கள்
சின்ன சின்ன அடிப்படை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. முக்கியமா தீவக பகுதியில வந்து நிறைய விஷயங்கள் தேவைப்படுகிறது என்றதை முன் வச்சிருக்கேன். ஒரு வைத்தியர் என்ற ரீதியில் அவருக்கு நிறைய விடயங்கள் தெரிஞ்சிருக்கலாம் தானே?
வேலணை வைத்தியசாலையில ஒரு தாதியர் தான் இருக்கிறாராம் என்ற ஒரு தாதியர் தான் பராமரிப்புக்கான அந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு தாதியர், ஆம்புலன்ஸ் பிரச்சனை அங்கே இருக்கின்ற விடயங்களை சொல்லியிருக்கிறார்.
யா அப்படியான விஷயங்கள்.
அவர்களுக்கு ஒரு தாதியர் தேவைப்படுவதாகவும் இவர் சொல்லியிருக்கிறார். இப்ப அது தொடர்பாக பணிப்பாளர் கேதீஸ்வரன் சொல்கிற பொழுது இந்த விடயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட எப்படியான விஷயங்களை கதைக்கிறது முக்கியமான விடயம் என்ன தேவை நினைக்கிறேன். என்ன சொல்றேன்
முக்கியமாக அவர் வந்து நிறைய விஷயங்கள் கதைக்கிறார். அடிப்படை சார்ந்த விஷயங்கள் நிறைய விஷயத்தை கதைக்கிறார்.
கதைக்கிறார். அடுத்த வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மனநல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு
பெண்களுக்கு வந்து அந்த தனியான ஒரு இடம் தேவை, அது அவர்கள் பராமரிக்கக்கூடிய இட வசதிகள் உருவாக்கணும் என்ற விஷயங்களையும்
உருவாக்கணும். தெல்லிப்பள்ளியில ஏற்கனவே இந்த இது தொடர்பான விஷயம் இருக்குது என்று அது தொடர்பாக பேசினார்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இந்த கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது.
பேசுகிறேன்.
என்னது, மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்படுறது என்ற கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது என்று அவர் சொல்லியிருக்கார்.
துஷ்பிரயோகத்துக்கு உட்புள்ளாகுவார்கள். அதுக்கான ஒரு நடைமுறைகளை ஏற்படுத்தணும் என்ற விஷயம்
நடைமுறை இது நான் இன்னைக்கு இதெல்லாம் பெரும்பாலும் இந்த டிசிசி மீட்டிங்ல நடைமுறை சாத்தியமான விஷயங்கள் இப்ப கதைக்கப்படுது.
கதைக்கப்படுகிறது. நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களும் கதைக்கப்படுகிறது.
வேண்டிய விஷயங்களும் நடைமுறை சாத்தியமான விஷயங்களும். அப்ப இப்ப ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல பல விடயங்கள் முன்வைக்கப்படுற நேரத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் இந்த விடயமும் முன்வைக்கப்படும்.
விடயங்கள் முன்வைக்க
ஏற்கனவே இந்த நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் இது தொடர்பாக அவர் பேசியிருந்தார்.
பேசியிருந்தேன்.
அதே மாதிரி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் அவர் தொடர்பாக பேசியிருந்தார்.
இதை பற்றி பேசுறேன். நாங்கள் வீடியோ இணைக்கி விடுவோம் என
இதோட அந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசிய அந்த காணொலியை நான் அந்த நினைக்கிறேன் பார்த்தோம்.
பார்த்து.
மனநோய் பாதிக்கப்பட்ட பெண்களை பராமரிக்கிறதுக்கு வந்து யாழ் மாவட்டத்திலேயே ஒரு இடமும் இல்லை. ஆகவே அதற்குரிய ரிக்வெஸ்டும் வந்து எங்களுடைய டாக்டர் கேதீஸ்வரன் அவர்கள் டாக்டர்ஸுகளால் தந்திருந்தவர். தற்காலிகமாக நாங்கள் ஏதாவது வைத்தியசாலை இருக்கிற இடத்துக்குள்ளே இந்த பெண்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே சைக்காட்ரிக் யூனிட் இருக்கிறது, சாவகச்சேரி ஒன்று, ரெண்டாவது தெல்லிப்பளை, அடுத்தது யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண போதர வைத்தியசாலையில் இட நெருக்கடி இருக்குது. ஆகவே நாங்கள் சாவகச்சேரியில் இருக்கிற மேலதிகமான காணியில் எங்களுடைய கௌரவ அமைச்சருடைய மேலதிகமான நிதி ஏதாவது
இல்ல, இது சம்பந்தமாக இந்த பணிப்பாளர் சொல்லுங்களேன்,
சார், எங்களுக்கு
ஏதாவது உண்மையில வடமாகாணத்திலே இல்லை அப்படி பிரச்சனை.
சார், உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒன்று இடைத்தங்கல் 6 மாதத்துக்குரிய இடைத்தங்கல் புனருத்தாரண நிலையம் வந்து குடில் என்ற பேரில் தெல்லிப்பளையில் இயங்கிக் கொண்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இதற்கு மேலதிகமாக எங்களுக்கு அதுக்கு பக்கத்திலேயே பெண்களுக்கான நீண்ட காலம் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தங்கு விடுதி ஒன்று நாங்கள் இப்போ அமைச்சிருக்கிறோம்.
ம் ம்.
அதில் பெண்களுக்கு மட்டும்தான் இப்போ அதில் அமைக்கப்பட்டிருக்கு. அதே காணியிலே எங்களுக்கு ஆண்களுக்கும் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இது நன்கொடை ஆர்வலர்களால் வழங்கப்பட்டிருக்கு. தற்காலிகமாக இப்போ 12 பெண்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீண்ட கால சிகிச்சை நிலையமாக அது இயங்கிக் கொண்டிருக்கு.
ஏனென்றால் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் மனநோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் பாலியல் ரீதியாக இதன்னு சொல்லி ஒரு பிரச்சனையோடு வந்ததால தான் இதை நல்லூர் பிரதேச சபையில் கதைக்கப்பட்டது.
துன்புறுத்தப்பட்டது.
ரெண்டாவது என்றால் அதுக்குரியது எங்களுடைய மாவட்டத்துக்குரிய முக்கியமான செயற்பாடு உண்டு. ரெண்டாவது எங்களுடைய பிடி இருக்கிறார் தெரியாது, ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸ். நேற்றைய தினம் வேலணையில் நாங்கள் கதைக்கும் போது முக்கியமான விடயமா, நான் இது அரசியல் அல்ல, அங்கே இருக்கிற தீவக வைத்தியசாலையில 4 ஆம்புலன்ஸில் ஒரு ஆம்புலன்ஸ் தான் வேலை செய்கிறேன் பிரதேச செயலருக்கு நேற்று நான் சொன்ன நோட் பண்ண சொல்லி. ஆகவே எங்களுக்கு முதலாவதாக தேவைப்படுறது தீவகத்தில் ஐயா என்ன இருக்கா கோரிக்கையில் ஃபுல்லாக முன்வைக்க சொல்லி போட்டு அதுக்கு பிறகு முதலாவது ஆம்புலன்ஸ் கேட்டிருக்கிறார்கள்.
அது சம்பந்தமா பணிப்பாளர் எதுவும் சொல்றீங்களா? ஓ
ரெண்டாவது வேலணை வைத்தியசாலை டிவிஷனல் ஹாஸ்பிட்டலில் 2 வைத்தியர்கள் இருக்கிறார்கள், ஒரே ஒரு நர்சிங் ஸ்டாஃப் தான் வேலை செய்கிறார் சொல்லிக்கிறார். ஆகவே மேலதிகமாக ஒரு நர்சிங் ஸ்டாஃப் தர வேணும். மூன்றாவது தீவகங்களில் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தீவகங்கள்ல இருந்து ஊர்காவற்துறைக்கு போகிறதாக தான் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கிறபடியா எங்களுக்கு இன்னொரு ஆம்புலன்ஸ் உண்டு வேற ஒரு வைத்தியசாலையில இருந்து தற்காலிகமாக எடுத்து தர சொல்லி கேட்டிருக்கிறார்கள். நாலாவது இந்த அவ்வளவு தீவகத்துக்குரிய வெயிட் அவ்வளவு தீவகத்துக்குரிய பிளட்டையும் கலெக்ட் பண்ணி அதை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கோ அல்லது ஊர்காவற்றுறைக்கோ அனுப்புறதுக்காக அவர்கள் கஷ்டப்பட்டிருக்கிறதால ஒரு MLT centre உண்டு, அதாவது அபெக்ஸ் சென்டரா வேலணை வைத்தியசாலை டிவிஷன் ஹாஸ்பிட்டலில் மாற்றி அதில் ஒரே ஒரு அனலைசர் ஒரே ஒரு டெம்பரரியாக 8லேருந்து 12 மணி வரைக்கும் வேலைக்கூடிய ஒரு MLT தருவதற்கு அவர்கள் கேட்டிருக்காங்க. நான் அதை நோட் பண்ண சொல்லிக்கிறேன். இவ்வளோத்தையும் எங்களோட பிடி அல்லது எங்களுடைய ஆர்டி இதை செய்வாராக இருந்தால், மற்றது எங்களோட தீவ பகுதியில் இருக்கிற குழந்தை பேறு சம்பந்தமான வைத்தியர்கள் வந்து இப்போ நான் எக்ஸ்பர்ட் கன்சல்டன் நான் கேட்கல, யாராவது சீனியர் ரெஜிஸ்டாரோ அல்லது ரெஜிஸ்டாரோ இங்கே வேலை செய்கிற யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் வேலை செய்கிற யாராவது ஒரு ஆள் ஒரு 4 மணித்தியாலமோ 8 மணித்தியாலமோ டெம்பரரி அங்கே இருக்கிற மிட்வைஃபும் வந்து ஒரே ஒரு மிட்வைஃப் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறான்னு சொல்லியிருக்கணும். ஆகவே அந்த அவ்வளவு விடயங்களையும் ஒருக்கா முக்கியமாக கருத்தில் எடுத்து தீவகத்தில் இந்த இது வந்து மிக அவசியமான ஒன்று. என்னோட யாழ்ப்பாண வைத்தியசாலை பொறுத்த வரைக்கும் கனவேர் இருப்பினம். ஆனால் தீவகத்தில் ஒரே ஒரு மிட்வைஃப் தான் டெலிவரிக்கு இருக்கிறா, அவ மற்றொரு ஆள் கவரப்பில் அவ வாரையிலன்னு சொல்லியிருக்கணும். ஆகவே ஒரு நர்சிங் ஸ்டாஃப், ஒரு ஆம்புலன்ஸோட டிரைவர், ஒரு MLT analyser machine, இதுக்கெல்லாம் ஒரு 10 லட்சமும் போகாது. இப்படியான வேலைகளை செய்தரையிடமாண்டு ஆடிட்டு கேட்கிறேன்.
சார், தீவிர பிரதேசத்தில் சார் எங்களுக்கு எல்லா வைத்தியசாலைகளுக்கும் ஆம்புலன்ஸுகள் இயங்கு நிலையில் இருக்காக. வேலணை ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் 2 முறை ஆக்சிடென்ட் பட்டு இப்போ திருத்தத்துக்காக இது என்னப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் அதுக்கு தற்காலிகமாக இன்னொரு ஆம்புலன்ஸை டிரைவரோட உடனடியாக வழங்குறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம். ரெண்டாவது அங்கே வைத்தியர்கள் வந்து வேலணை ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு இப்போ 2 தான் கார்டர். அது பேஸ் ஹாஸ்பிட்டல் என்ன டிவிஷன் ஹாஸ்பிட்டல் சியிலேருந்து பிக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதை கார்டரை கூட்டுறதுக்கு நாங்கள் கேட்டிருக்கோம். 4 வைத்தியர்கள், 6 நர்சிங் ஆஃபீஸர்ஸ். இப்போ நர்சஸு கார்டர் இல்லை. ஆனால் தற்காலிகமாக நாங்கள் இன்னொரு வைத்தியரை 3 நாளும் இன்னொரு வைத்தியரை 2 நாளும் இந்த நிரந்தர வைத்தியர்களுக்கு மேலதிகமாக நாங்கள் வழங்கியிருக்கிறோம்.
கௌரவ கேதீஸ்வரன் ஐயா அவர்கள் வைத்தியர்கள் கேட்கல, நர்சிங் ஸ்டாஃப் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறதாம், அதை மேலதிகமாக தெரியலமாண்டு கேட்கணும்.
இல்லை வர நர்சஸ் வந்து எங்களுக்கு உண்மையாக கார்டர் இல்லை. ஆனால் தற்காலிகமாக நாங்கள் கைட்ஸ்லேருந்து ஒரு ஆளை விட்டுருக்கோம், ஆல்ரெடி விட்டுருக்கோம்.
டெம்பரரியா கவரப்புக்காவது இந்த அவ லீவ் எடுக்கிற நாளுகளில் இன்னொரு ஆள் சரி.
இல்லை ஒரு ஆளை விட்டுருக்கோம். நாங்கள் இன்னும் ஒரு ஆளை விடுறதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
மற்றது அனலைசர் ஏதாவது ஒரு அனலைசர் மிஷினாவது யாழ்ப்பாண வைத்தியசாலையில இருந்து கேட்டு அவ கேட்கணும் என்றால் விடிய 8லேருந்து 12 மணி மட்டுமாவது வார பேஷண்ட் ஓபிடி பேஷண்ட்டுக்கு ஃபுல் பிளட் கவுண்டாவது பார்க்கறதுக்கு உதவி
இல்லை எங்களுக்கு என்ன இல்லை இல்லை இல்லை
சரி, அதுக்கான நடவடிக்கை நீங்க எடுக்கிறதுக்கு
செய்யணும்.
இல்லை ஓ சார்.
பாருங்க. உண்மையிலே இப்ப தீபக பிரதேசங்கள் பிரச்சனை இருக்குதானே?
இல்லை சார், எங்களுக்கு கைட்ஸில் எங்களுக்கு கிளஸ்டர் லெபார்டரி சிஸ்டம் வந்து சார் 4 பேஸ் ஹாஸ்பிட்டலும் இதை விட சங்கானே கோப்பாய் ஹாஸ்பிட்டலில் தான் இந்த கிளஸ்டர் லேப்ஸ் இருக்குது.
சரியா?
கிளஸ்டர் லேப்ன்றது சார் எங்களுக்கு எம்எல்டி கார்டர் வந்து இல்லை. அப்போ நாங்கள் 7 கார்டர் இன்க்ரீஸ் பண்ணுற கேட்டிருக்கோம் சார்.
இந்த முறை கார்டர்லாம் எடுக்கிறதுக்கான அனுமதியெல்லாம் கிடைச்சிருக்குதானே? இப்போ காலத்துல கார்டர்களை ஃபில்லப்
இது மிகவும் அவசரமானது, அதை தெரியலுமான்னு கேட்கணும். உங்களுடைய அந்த ரிக்வஸ்ட் வந்திருக்குமென்னு நினைக்கிறேன்.
மற்ற யாழ்ப்பாணத்தில் ஹாஸ்பிட்டலில்.
ரைட் சார், கொஞ்சம் அடுத்த அடுத்த அடுத்த.